Hi friends, welcome to my channel. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கோழி பண்ணை பார்த்திங்கன்னா ஒரு விசிட் போகலான்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுதுங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி முப்பது நாள் குஞ்சுகளாக வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாகிடுச்சி. வாத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாதம் ஆகுதுங்க. பெரிய வாத்து. சின்ன வாத்து ஒரு ஒன் மந்த் ஆகுது. ஒரு மூணு வாத்துகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறீங்க பார்த்திங்களா, இதில் தான் நம்ம வந்து கோழி குஞ்சுகள் எல்லாம் ஒரு நாள் கோழி குஞ்சுகள்லாம் வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா மூணாவது பேட்ச்சு. நம்ம வாங்கிட்டு வந்ததில் மூணாவது பேட்ச் கோழி குஞ்சுகள் இது. இது வந்து ஈரோட்டிலேருந்து நம்ம வந்து பஸ் மூலியமாக வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு இருபத்தி ஏழு குஞ்சுகள்ங்க இதில். இது வாங்கி எப்படி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். எல்லாமே நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கான வேக்சின் வந்து ஏழாம் நாள், பதினாலு, முப்பது அந்த மாதிரி போடணும். அதனால் அது எப்போ போடணுங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது வந்து நாலாவது பேட்சுங்க. இந்த ஐம்பது கருங்கோழிகளும் ஐம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகளும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இதுவும் அது நாட்டுக்கோழியான்னு பார்க்கணும். இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை வச்சுருக்கு. அவன் உட்காந்துருக்கு. நாலுமே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்குங்க. இந்த கம்பி வேலிகளுக்குள்ளே இருக்கிறது தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேட்சாக வெளியிலேருந்து ஒரு நாள் குஞ்சாக வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிற கோழி குஞ்சுகள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராமுக்கு பக்கமாக வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நாள் இருக்குங்க வாங்கி. நல்லாவே எல்லாம் பெருசாகிடுச்சு. அதுக்கு நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து நாலாவது பேட்சில் வந்து இந்த வான்கோழிகள் குஞ்சுகளும் பெருவிடை கோழிகளும் இங்கே லோக்கல்லேயே வாங்கினது, சேலம் ஆத்தூர் பக்கமாக. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி பண்ணை வந்து இப்படி இந்த கண்டிஷனில் தாங்க இருக்குது. வருங்காலத்தில் பெருசு பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி கோழிகளை வளர்க்கணும் ஆர்வம் இருந்ததுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதோட ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை தரேன், கூப்பிட்டு தெரிஞ்சுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.